அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இடைநிலை ஆசிரியர் தேர்வு 2024 டிஇ, அதாவது தொடக்க கல்வித்துறையின் கீழ் தெரிவு செய்யப்பட்டுள்ள ஆசிரியர்களுக்கான ஒரு முக்கியமான தகவல்கள். இது எல்லாருமே வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் அதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். தமிழ்நாடு தொடக்க கல்வி சார்நிலை பணி தொடக்க கல்வி இயக்கக கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள அரசு, ஊராட்சி, நகராட்சி, மாநகராட்சி, ஊராட்சி ஒன்றிய தொடக்க நடுநிலைப் பள்ளிகளில் ஏற்பட்டுள்ள இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்கள் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் நேரடி நியமனம் வழங்குவதில் பின்பற்ற வேண்டிய நெறிமுறைகள் குறித்து அறிவுரைகள் வழங்குதல் தொடர்பாக. அதில் பார்வையில் ஒரு 3-4 பொருள்கள் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். பார்வை 1 முதல் 3 வரையுள்ள அரசாணை மற்றும் ஆசிரியர் தேர்வு வாரிய அறிவிக்கையின்படி அரசால் ஒப்புதல் அளிக்கப்பட்ட இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்களுக்கு ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் நடத்தப்பட்ட தேர்வில் தகுதி பெற்று மதிப்பெண்கள் மற்றும் இன சுழற்சி அடிப்படையில் தெரிவு செய்யப்பட்ட பணி நாடுனர்களின் தற்காலிக தெரிவு பட்டியல் பார்வை 4இல் காணும் கடிதம் வாயிலாக கீழ்க்கண்ட எண்ணிக்கையில் பெறப்பட்டுள்ளது. இடைநிலை ஆசிரியர் 2346 தெரிவு செய்யப்பட்டோர் எண்ணிக்கை. மேற்கண்டவாறு பெறப்பட்ட பணி நாடுனர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கிடும் வரையில் மாவட்ட கல்வி அலுவலர் தொடக்க கல்வி அளவில் அந்தந்த மாவட்ட கல்வி அலுவலகங்களின் எமிஸ் இணையதளம் வாயிலாக ஆன்லைன் கலந்தாய்வு மூலம் பணி நியமன ஒதுக்கீட்டு ஆணை வழங்கப்பட உள்ளது. பணி நியமன கலந்தாய்வு நடைபெறும் நாள் மற்றும் நேரம் பின்னர் அறிவிக்கப்படும். பார்வை 4இல் காணும் ஆசிரியர் தேர்வாரிய கடிதத்தின்படி பெறப்பட்ட தற்காலிக தெரிவு பட்டியல் தேர்வர்கள் அளித்துள்ள வீட்டு முகவரியின் அடிப்படையில் வருவாய் மாவட்ட அளவில் பட்டியல்கள் கண்டறியப்பட்டது. தமிழ்நாடு தொடக்க கல்வி இயக்கக கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கும் அரசு, நகராட்சி, மாநகராட்சி, ஊராட்சி ஒன்றிய தொடக்க நடுநிலை பள்ளி மற்றும் மலை சுழற்சி பள்ளிகளில் உள்ள இடைநிலை ஆசிரியர் காலிப்பணியிடத்தில் பள்ளி மாணவர்களுக்கு கல்வி, நல்லொழுக்கம் கற்பித்தல் போன்ற பணிகள் மேற்கொள்ள உள்ள தெரிவு பெற்ற நபர்கள் அரசு பணியில் சேருவதற்கு முன்பு குற்றச் செயலில் ஈடுபட்டு குற்ற வழக்குகளில் தண்டனை அல்லது குற்ற வழக்கு ஏதேனும் நிலுவையில் உள்ளதா என்பதனை பணி நியமனத்திற்கு முன்பு ஆய்வு செய்ய வேண்டியது அவசியமாகின்றது. எனவே ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் தெரிவு செய்து வழங்கப்பட்டுள்ள 2346 எண்ணிக்கையிலான பட்டியல்களில் உள்ள பணி நாடுனர்களின் வீட்டு முகவரியுடன் கூடிய மாவட்ட வாரியான பட்டியல்கள் அந்தந்த வருவாய் மாவட்ட தலைநகரில் உள்ள மாவட்ட கல்வி அலுவலருக்கு அனுப்பப்படுகின்றது. இப்பெயர் பட்டியல் பெற்றவுடன் புதியதாக நியமனம் பெறும் பணி நாடுனர்களின் விவரம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கு கடிதம் அனுப்பி தெரிவு பெற்ற பணிநாடுனர்கள் மீது எவ்விதமான குற்ற வழக்கும் நிலுவையில் உள்ளதா என மந்தன முறையில் அறிக்கை பெற்று கோப்பில் பாதுகாப்பாக வைக்கப்பட வேண்டும். அவ்வாறு மாவட்ட கல்வி அலுவலரால் தெரிவு பெற்ற பணி நாடுனர்கள் மீது குற்ற வழக்கு நிலுவையில் உள்ளது என மந்தன அறிக்கை பெறப்பட்டால் உடனடியாக அந்த நபருக்கு பணி நியமனம் வழங்குவதை நிறுத்தி வைக்க வேண்டும். மேலும் அந்நபரின் குற்ற வழக்கு நிலுவை குறித்த விவரம் உடனடியாக இவ்வியக்ககத்திற்கு அனுப்பி வைத்திட வேண்டும். மேற்கண்ட மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடமிருந்து மந்தன அறிக்கை பெறும் நடவடிக்கைகளில் 2 கல்வி மாவட்டங்கள் கொண்ட மாவட்ட கல்வி அலுவலர்கள் உடனடியாக தங்கள் கல்வி மாவட்ட ஆளுகைக்குட்பட்ட பணி நாடுனர்களின் மந்தன அறிக்கை பெறுவதற்கு ஏதுவாக மாவட்ட தலைநகரில் உள்ள மாவட்ட கல்வி அலுவலருக்கு உதவிட வேண்டும். மேற்கண்ட நடவடிக்கையின் மீது காலதாமதம் செய்யாமல் ஒரு வார காலத்திற்குள் காவல்துறையின் அறிக்கை பெறுவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். இதில் மாவட்ட கல்வி அலுவலர்கள் தனி கவனம் கொண்டு செயல்பட வேண்டும் என அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கும் தெரிவிக்கப்படுகின்றது. இதில் இணைப்பிலே அவங்க மாவட்ட வாரியாக தெரிவு செய்யப்பட்ட பணி நாடுனர்களின் பெயர் பட்டியலோட அனைத்து மாவட்ட கல்வி அலுவலர்கள் எலிமெண்ட்ரி எஜுகேஷனுக்கு சென்ட் பண்ணியாச்சு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது எல்லாருக்குமே. இது ப்ராப்பராக எப்பயுமே செய்யக்கூடியது தான். உங்களுக்கு கலந்தாய்வை பொறுத்த வரைக்கும் இப்போ எங்கள் மாவட்டத்தில் சிறிய மாவட்டம் தான், எங்களுக்கு ஒரு DO தான், அதாவது DO office CO office எங்களுக்கு மாவட்ட தலைநகரத்தில் தான் இருக்குது. அதே போல் இருக்கிறவங்களுக்கு அவங்க கொடுத்துருக்காங்க. 2 இருந்துச்சுன்னா மாவட்ட தலைநகரில் இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி டீட்டெயிலாக எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதற்கும் காலதாமதம் செய்யக்கூடாது, குறிப்பிட்ட டைம் தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. விரைவில் நீங்கள் எல்லாருமே அரசு பள்ளியில் இடைநிலை ஆசிரியராக பணியேற்க இருக்கிறீங்க. உங்களுடைய பணி சிறக்க என்னுடைய சார்பாக மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்கள். எவ்வளவு இடைவெளி இருக்கும் அப்படிங்கிறது நிறைய பேர் கேட்குறாங்க. எப்போது கவுன்சிலிங் இருக்கும் அப்படிங்கிறது அந்த சார்ந்த பயன்பாட்டு துறை நமக்கு முடிவு செய்வாங்க. இதுவே நமக்கு ஒரு மகிழ்ச்சியாக தான் இருக்குது. ஏற்கனவே ADWல டீச்சர்ஸ்லாம் ஜாயின் பண்ணி இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தது டிஇ மற்ற டிபார்ட்மெண்ட்டுக்குமே அதற்கான ப்ராசஸ் போயிட்டுருக்கு. இப்போ டிஇலுமே ஒரு தகவல் கொடுத்துருக்காங்க அப்படிங்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உங்களுக்கு அந்தந்த மாவட்ட DO ஆஃபீஸில் தான் உங்களுக்கு ஹெட் குவார்ட்டர்ஸில் தான் வந்து கலந்தாய்வு வந்து ஆன்லைன் முறையில் வந்து ஸ்டேட் வைஸ் சீனியாரிட்டி அந்த ரேங்க் நம்பர் அடிப்படையில் நடைபெற உள்ளது. எல்லாருமே தயார் நிலையில் இருங்க. உங்களுடைய ஹெல்த் கலந்தாய்வு எப்போது இருக்கும் அப்படிங்கிறத யோசிக்கிறத விட்டுட்டு ரிலாக்ஸாக இருங்க. உங்களுடைய ஹெல்த்தை வந்து நல்லா பார்த்துக்குங்க. இனிமேல் உங்களுக்கு கலந்தாய்வு தொடர்பான தகவல்கள் வந்து நீங்கள் எந்த மாவட்டத்தின் கீழ், அதாவது நீங்கள் அப்ளை பண்ணும்போது எந்த வீட்டு முகவரி கொடுத்தீங்களோ சார்ந்த வருவாய் மாவட்டத்தில் இருந்தால் உங்களுக்கு வந்து தகவல்கள் வந்து கொடுப்பாங்க. நீங்கள் அதன் பிறகு அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஹெட் குவார்ட்டர்ஸில் இருக்கக்கூடிய DO ஆஃபீஸ்க்கு போயிட்டு அங்கே வந்து எம்எஸ் முறையில் ஸ்டேட் வைஸ் சீனியாரிட்டி, அதாவது ரேங்க் நம்பர் அடிப்படையில் உங்களுக்கு வந்து கலந்தாய்வு வந்து நடத்துவாங்க. கலந்தாய்வு தேதி, எந்த செஷனுக்கு நீங்கள் வரணும், டைம் எல்லாமே உங்களுக்கு வந்து அது பின்னர் வந்து அறிவிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. நமக்கும் வந்து தொடர்பு கொண்டு சொல்லுவாங்க. உங்களுக்கு வந்து பிரச்சனை மெயிலுக்கும் இன்டிமேஷன் கொடுக்கறதுக்கு சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. இனிமேல் வந்து மிக கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் தான். வேறு எதை பற்றியும் தயவுசெய்து யோசிக்காதீங்க. ஏற்கனவே ADW டிபார்ட்மெண்ட்டில் டீச்சர்ஸ்லாம் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மற்ற டிபார்ட்மெண்ட் அவங்களுக்கான ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எல்லாருமே இதை வந்து ஒரு பாசிட்டிவாக நீங்கள் எடுத்துக்கலாம். அதே போல் போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் வந்து வாங்கணுமா அப்படிங்கிறப்ப நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. சார்ந்த பயன்பாட்டுத்துறை நமக்கு வந்து இன்டிமேஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அதனால் இப்போ வந்து அதற்கான அவசியம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். மேபி உங்களுக்கு அந்த டைமில் வந்து அவங்க வாங்கிட்டு வந்து தான் நீங்கள் கொடுக்கணும்னு சொன்னாங்கன்னா வேணால் நம்ம அதுக்கப்புறம் வாங்கிக்கலாம். இப்போவே வாங்கணுங்கிறது உங்களோட தனிப்பட்ட விருப்பம். நீங்கள் வேணும்னா வாங்கி வச்சுக்கோங்க. அதே போல் மெடிக்கல் ஃபிட்னஸுமே கேட்டிருந்தாங்க. அது எல்லாமே நம்ம அந்த டைமில் வாங்கிக்கலாம். இல்லை உங்களுக்கு விருப்பம் இப்போ தான் வாங்கணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா தாராளமாக நீங்கள் வந்து வாங்கி வச்சுங்க. ஆனால் என்னுடைய கருத்து, நம்ம சார்ந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து இன்டிமேஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து வாங்கிக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். அதே போல் கலந்தாய்வு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அப்பாயின்மெண்ட் இருக்குமா, இல்லை அதுக்கு முன்னாடி இருக்குமா அப்படின்லாம் நிறைய பேர் யோசிப்பீங்க. அதை பற்றிலாம் யோசிக்காதீங்க. சார்ந்த பயன்பாட்டுத்துறை அவங்க என்ன முடிவு செய்கிறாங்களோ அதை பொறுத்து தான் நமக்கு வந்து தெரியும். அதனால் அதை பற்றி நீங்கள் வந்து யோசிக்கவே வேணாம். ஏன்னா இப்போ டீச்சர்ஸ் வந்து எம்எஸ்ல வந்து 19/6/2025லேருந்து 25/6/2025 வரைக்கும் ஆன்லைனில் வந்து எம்எஸ் வாயிலாக அந்த ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் வந்து அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. அது முடிந்த பிறகு தான் நமக்கு வந்து இன்னுமே கலந்தாய்விற்கான அட்டவணை வந்து இன்னும் வெளியிடப்படலை. அதனால் நீங்கள் அதை பற்றிலாம் யோசிக்காதீங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், சார்ந்த பயன்பாட்டு துறை தான் அதை வந்து முடிவு செய்வாங்க. நீங்கள் பாசிட்டிவாக இருங்க. ஜூலை இறுதிக்குள்ளார கண்டிப்பாக எல்லாருமே வேலைக்கு போயிடுவீங்கன்னு தான் நியூஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா இது ஏற்கனவே வந்த செய்தியாக இருந்தாலும் கூட இன்றைக்கி கலைஞர் டிவியில் ஈவினிங் என்ன நியூஸ் வந்தது அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். 2346 இடைநிலை ஆசிரியர்கள் நியமனம், தொடக்க கல்வித்துறை தகவல் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. இன்னைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் CO, DO, APO review மீட்டிங்கில் இதை மாதிரி ஜூலை இறுதிக்குள்ளார 2346 இடைநிலை ஆசிரியர்கள் வந்து நியமனம் செய்ய இருக்கிறோம். அதற்கான துரித நடவடிக்கை வந்து மேற்கொள்ளணும். அதுக்கு ஏதாவது நீதிமன்ற வழக்குகள்லாம் நிலுவையில் இருந்ததுன்னா உடனடியாக முடிக்கணுங்கிற மாதிரிலாம் இன்னைக்கு நடைபெற்றதாக நமக்கு வந்து நியூஸ்லாம் வந்து வந்தது. எல்லாமே பாசிட்டிவாக எடுத்துக்குங்க. கண்டிப்பாக இதை சார்ந்து வேறு ஏதாவது தகவல் கிடைக்கும் போது நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அனைவருக்கும் மிக்க நன்றி. அதே போல் இந்த காலி பணியிடங்கள் விவரம் வந்து கேட்டுட்ருக்காங்க. அது மோஸ்ட்லி வாட்ஸ்அப்பில் வந்து வந்திருக்கும். மோஸ்ட்லி எல்லாருக்குமே நான் பார்த்துட்டேன். அது இருக்கக்கூடிய அந்த வேக்கன்சி லிஸ்ட்டு தான் கரெக்டாக தான் இருக்குது. மேபி வேறு ஏதாவது மாற்றம் இருந்ததுன்னா கண்டிப்பாக நானுமே உங்ககிட்ட எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து பகிர்ந்துக்கிறேன். நீங்கள் ஏன்னா ஓரளவு நம்ம இந்தந்த பள்ளிகளில் நம்ம தேர்வு செஞ்சுட்டு போகணுன்னா அங்கே வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அது வந்து உதவியாக இருக்கும். அந்த டைம்லேயும் உங்களுக்கு நிச்சயமாக குறிப்பிட்ட கால அவகாசம் வந்து நிச்சயமாக கொடுப்பாங்க. அனைவருக்கும் மிக்க நன்றி.